என்ன ஒரு பையன் அப்ரோச் பண்ணும்போது ரியலாக இவ்வளோ பெரிய ஒரு கத்தி எடுத்து என்னோட இடுப்புலேயே வச்சுட்டான். இப்போ நீங்கள் பண்ணுறீங்களா என்ன? அவனுக்கு வயசு 16. நான் எல்லாமே டீட்டெயில் கேட்டுட்டு தான் பண்ணேன். வயசு 16. இது ரியலாகவே நடந்த ஒரு விஷயம். 16 வயசு பையன் மேலே கத்தி வச்சு நீ பண்ணி ஆகணும்னு சொன்னான். ஸோ என்ன பண்ணனா வந்து கான்டாக்டாக கேட்டான், அக்கா நீங்கள் வந்து செஸ்ட் வந்து சர்ஜரி பண்ணிட்டீங்களா, கீழே சர்ஜரி பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு உள்ளெல்லாம் இன்சைட் பண்ண முடியுமா, அப்படிலாம் கேட்டு என்னை வந்து ரொம்ப அப்ரோச் பண்ணோம். சின்ன பசங்க வராங்கன்னா கம்பல்சரி எல்லா டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கட்டும், எவ்வளோ பணம் சம்பாரிச்சாலும் அவன் எவ்வளோ தான் கொடுத்தாலும் நாங்கள் அதை அட்டன் பண்ணவே மாட்டோம். அவனை அடிச்சு தான் அனுப்பவே தவிர அவன்கிட்ட பணம் இருக்குது, அவனுக்கும் நம்ம அந்த ஆசை காட்டணுன்றதை நாங்கள் அதை காட்டவே மாட்டோம். திருநங்கைனாலே வந்து பாலியல் மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ பாலியல் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து கடை கேட்குறாங்க. கடை மீன்ஸ் வந்து பெக்கிங் பண்ணுறாங்க. ஸோ இப்படி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன தான் படிச்சுட்டு உள்ளே வந்தாலும் சில திருநங்கைகள் வந்து நீங்கள் வந்து படிச்சதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இதில் வேலைக்கு போங்க, ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. சில திருநங்கைகள் வந்து இல்லை, நீ வந்து ப்ராஸ்டியூட் பண்ணு, சில நங்கை நீ வந்து பேக்கிங் பண்ணி காசு சம்பாரிச்சுக்கோ, கேட்டால் வந்து சர்ஜரிக்கு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இது மாதிரியே வந்து அடிமைத்தனத்தில் வந்து திருநங்கைகள் இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து திருநங்கையாக மாறுறீங்க அப்படின்னா மற்ற வந்து திருநங்கையை நாடுறதை விட உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசி நான் இப்படி தான் இருக்கேன், எனக்குள்ளே மாற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டோட சேஞ்ச் அவுட் பண்ணிக்கோங்க. யாரோ வந்து வெளியே போய் மாறுனீங்க அப்படின்னா உங்களுக்கான கஷ்டத்தை, ஐ மீன் நாங்கள் பட்ட கஷ்டத்தை நீங்களும் அனுபவிக்கணும். அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது வந்து கொஸ்டின் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் தப்பே கிடையாது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான ஆளுங்க இன்னமும் இருக்காங்க. அதனால தான் அவங்க அதை கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு வந்து பெண் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, சினிமா துறையில் வரையான்னு கேட்டால் நான் வந்து இல்லை வரலன்னு தான் சொல்லணும். மாடலிங்க்கு வரையான்னு கேட்டால் நான் வந்து இல்லை வரலன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நேர் வழிகள் வந்து அதிகமாகவே இருக்குது. அது யாரையும் வந்து தேர்ந்தெடுக்க மாட்றாங்க. நான் வந்து சினிமா துறையில் வந்தோடனே டாப் ஸ்டாராக இன்னும் யோசிக்கிறாங்க. நயன்தாரா மாதிரியும் த்ரிஷா மாதிரியும் உள்ள ஆயிடணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அது மாதிரி ஆக முடியாது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பாலியலுக்கு வந்து தூண்டப்படலை. அவங்க கேட்கும் போது அப்ரோச் பண்ணும்போது ஓகே நானும் வந்து வரேன்னு சொல்லிட்டு முன்னாடி வந்துடுறாங்க பெண்கள். இது மாதிரியான பெண்களால் தான் சில பெண்களும் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஓகே இவங்களும் வராங்க, மற்றவங்களும் வருவாங்க என்ற ஒரே ஒரு அபிப்பிராயத்தில் தான் எல்லார்கிட்டையும் வந்து பசங்களாக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசராக இருக்கட்டும், எல்லாருமே அப்ரோச் பண்ணுறாங்க. இன்றைக்கி நான் சொல்கிறேன், என்னை வந்து விட்டுட்டு போனவனுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, கல்யாணமே ஆக போகுதுன்னு என்கிட்டே சொல்கிறான். ஆனால் அவனுக்கு நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், நல்லா இரு, எங்கே இருந்தாலும் நல்லா இரு, பி சேஃப். ஆனால் என்னை வாட்ஸ்அப் நீ பிளாக் பண்ணிட்டாலும் நீ நல்லா தாண்டா இருக்கணும், மிஸ் பண்ணக்கூடாது, நீ என்னை மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறேன். அழக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து டேஸ்லிங் ரியா. நான் வந்து இங்கே அயனாவரம் கீழ்ப்பாக்கிலேருந்து வந்திருக்கேன். மாடலிங் துறையில் நான் வந்து இன்றைக்கி பெரிய ஆளாக வந்து நின்றுட்டுருக்கேன். ஸோ நான் வந்து மிஸ் இந்தியாவுக்கு செலக்ட் ஆகி மிஸ் இந்தியா லெவல்லையும் வந்து போயிட்டுருக்கேன்.
இந்த மாடலிங் துறையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, எதனால இந்த துறையை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க?
எனக்கு வந்து மாடலிங் துறை பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 5 வருஷமாக நான் வந்து இந்த வந்து துறையில் இருக்கேன். எதனால் அப்படின்னா சினிமா துறையில் போகணும், என்னோட வந்து ஃபேஸ் அண்ட் வந்து என்னோட வந்து நேம் வந்து வெளியே தெரியணும். ஆணாக இருந்தாலும் இதில் தோணிருக்குமான்னு தெரியல எனக்கு. நான் வந்து பெண்ணாக இருந்தால் தோணிருக்குமான்னு தெரில. நான் வந்து டிரான்ஸ் உமனாக இருக்கிறதால நான் வந்து வெளியே தெரியணும், மற்றவங்களுக்கு நான் வந்து ஒரு வந்து எக்ஸாம்பிளாக இருக்கணும். பாஸ்ட்டாக நான் போனேன்னா மாடலிங் துறை தான் சொல்லிட்டு நான் வந்து தேர்ந்தெடுத்தேன் மாடலிங் துறையை. ஸோ இன்றைக்கி நான் வந்து மாடலிங் துறையில் இருந்து பெரிய லெவலில் சாதிச்சு இன்றைக்கி நான் வந்து மாடலிங் துறையில் இருக்கேன். என்ன மாதிரி வந்து நிறைய பேர் வந்து மாடலிங் துறையில் உள்ளே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிவிட்டு மாடலிங்க்கு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன்.
இந்த துறை இல்லை அப்படின்னா அடுத்து உங்களுக்கு வேற எந்த துறையில ஈடுபாடு?
ஆசிரியர். எனக்கு வந்து தாவரவியலில் வந்து ப்ரொஃபஸர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. என்னோடய சின்ன வயசோட கனவே அதுதான். பேரண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டும், என்னோடய கனவே வந்து நான் ஒரு டீச்சர் ஆகணும் அப்படி தான் ஆசைப்பட்டாங்க. ஸோ அப்படி ஆசைப்பட்டு இன்றைக்கி நான் ஒரு வந்து மாடலிங் துறையை தேர்ந்தெடுத்தேன். ஸோ என்னால் முடியும். நான் வந்து இன்னமும் நான் அதில் படிச்சுட்டு தான் இருக்கேன். திருநங்கையாக இருந்தாலும் என்னால் படிக்க முடியாதுன்னு இல்லை, நான் இன்னமும் படிச்சுட்டு இருக்கேன். எஜுகேஷன் நானும் சாதிப்பேன், ஒரு நாள் நானும் டீச்சராக வருவேன்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு தான் இருக்கேன்.
என்ன கல்லூரியில படிச்சீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, எப்ப டிகிரி வாங்குனீங்க?
நான் வந்து Nandanam arts and science college for மென்ஸில் படித்தேன். பெருமைப்படுறேன் நந்தனம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் படித்ததுக்கு எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது காலேஜில் இந்த மாணவர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான். வெளியே வந்து என்னென்னவோ சொல்கிறாங்க, இதில் வந்து இல்லை படிக்கக்கூடாதுன்னுலாம் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே அப்படி கிடையவே கிடையாது. எல்லாம் வந்து மாணவர்களும் என்னை வந்து சீன் கூட சொல்கிறது கிடையவே கிடையாது. பப்ளிக் எங்களை வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து பின்னாடி பேசுகிறாங்க, எதிர்க்கே பேசுகிறாங்க. இது கல்லூரின்னும் போது எஜுகேஷன் வாய்ஸ் இருக்கும்போது எங்களுக்கான வந்து ரெஸ்பெக்ட்டு உள்ளே நான் வந்து எந்த அளவுக்கு நான் வந்து எதிர்பார்த்தனோ அந்த அளவை விட அதிகமான ரெஸ்பெக்ட் எனக்கு வந்து உள்ளே இருந்துச்சு. ஸோ நான் அந்த காலேஜ் நினச்சி ரொம்ப வந்து பெருமைப்படுறேன். நான் வந்து படித்தது வந்து 2019 சேர்ந்து 2022 வந்து பேட்ச் அவுட் ஆனேன். நான் தாவரவியல் துறையில் படிச்சிருந்தேன். நான் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி எந்த ஒரு அரியரும் இல்லாமல் இன்றைக்கி நான் வந்து படிப்புலையும் சரி எல்லா துறையிலும் சரி சாதிச்சு நான் நிற்கிறேன்.
இன்றைக்கு ஊடகங்கள்ல சினிமா துறை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் ரீதியான குற்றங்கள் நடைபெறுவதாக தகவல் வந்துட்டு இருக்கு, செய்தி வந்துட்டு இருக்கு. இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது?
இது வந்து எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்ல முடியாது. சில பேர் வந்து அவங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க சினிமா துறைக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பாலியலுக்கு வந்து தூண்டப்படலை, அவங்க கேட்கும் போது அப்ரோச் பண்ணும்போது ஓகே நானும் வந்து வரேன்னு சொல்லிட்டு முன்னாடி வந்துடுறாங்க பெண்கள். இது மாதிரியான பெண்களால் தான் சில பெண்களும் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஓகே இவங்களும் வராங்க, மற்றவங்களும் வருவாங்க என்ற ஒரே ஒரு அபிப்பிராயத்தில் தான் எல்லார்கிட்டையும் வந்து பசங்களாக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசராக இருக்கட்டும், எல்லாருமே அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ பாலியல் வந்து நம்மளாக பொறுத்து கிடையாது. ஒருத்தங்க வந்து தீண்டினாலும் வராங்க, தீண்டாமல் பட்டாலும் தன்னோட துறையில் நான் மேலே வரணுன்றதுக்காகவும் பண்ணுறாங்க. ஸோ இது சினிமா துறையில் மட்டும் இல்லாமல் எல்லா துறையிலையுமே இது கண்டிப்பாக நடந்துகிட்டே தான் இருக்குது. வர காலத்தில் வந்து எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, நாங்களும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு துறையிலையுமே இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நாங்களும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்கள் வந்து பெண்களாக இல்லைனா கூட பெண்களுக்கு சமமானவங்களாக தான் நாங்கள் இருக்கோம். ஸோ வந்து பெரியார் வந்து எப்படி சொன்னார், ஆணும் பெண்ணும் சம உரிமைன்னு சொன்னார். இன்னைக்கு அவங்களுக்கே வந்து சம உரிமை கிடையாது. ஏன்னா வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பெண்கள் வந்து அடிமைத்தனத்தில் தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் நாங்களும் வந்து அடிமைத்தனத்தில் தான் இருக்கோம். ஆனால் வந்து எங்களுக்காக யாருமே போராடலை, நாங்களும் எங்களுக்காக போராடி இன்னைக்கு நாங்கள் இங்கே இருக்கோம். ஸோ அதனால் நான் இதை வந்து ரொம்ப வந்து ப்ரௌடாக சொல்லிக்கிறேன்.
இந்த கேள்வி கேட்கப்படுவதுடைய நோக்கம் இருக்குல்ல, இப்ப நான் வந்து டிமாண்ட் இருக்கிறதுனால கேள்வி கேட்கப்படுது.
ஓகே,
கேள்வி கேட்கறது நியாயம் இருக்கு, அதுல தப்பு தானே. என்னவாக இருந்தாலும் இந்த கேள்வி எழுப்பப்படக்கூடாதுல்ல. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ரெடியான்ற கேள்வி தப்பு தானே.
ஃபர்ஸ்ட் நான் வந்து என்ன சொல்லேன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது வந்து கொஸ்டின் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் தப்பே கிடையாது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான ஆளுங்க இன்னமும் இருக்காங்க. அதனால தான் அவங்க அதை கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு வந்து பெண் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது சினிமா துறையில் வரையான்னு கேட்டால் நான் வந்து இல்லை வரலன்னு தான் சொல்லணும். மாடலிங்க்கு வரையான்னு கேட்டால் நான் வந்து இல்லை வரலன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நேர் வழிகள் வந்து அதிகமாகவே இருக்குது. அது யாரையும் வந்து தேர்ந்தெடுக்க மாட்றாங்க. நான் வந்து சினிமா துறையில் வந்தோடனே டாப் ஸ்டாராக இன்னும் யோசிக்கிறாங்க. நயன்தாரா மாதிரியும் த்ரிஷா மாதிரியும் உள்ள ஆயிடணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அது மாதிரி ஆக முடியாது. நீங்கள் என்னதான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணீங்க, இன்னைக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா நாளைக்கு வர ஆக்டர்ஸாக இருக்கட்டும், என்ன வகையான அந்த இல்லை மாடல்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்குமே வந்து பாதிப்பு இருக்குன்றத புரிஞ்சிக்காமையே இன்னைக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருந்தால் மற்றவங்களுக்கு இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால் அட்ஜஸ்ட்மெண்ட் வரும்போது அதை அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த முறை அந்த கேள்வியாக இருக்கட்டும், அந்த வார்த்தையாக இருக்கட்டும், எழும்பவே எழும்பாது. இதே என்னோட கருத்து.
நீங்க இருக்க மாடலிங் துறையில இந்த மாதிரியான சிக்கலை நீங்க நேரடியாக எதிர்கொண்டது உண்டா?
ஓகே, நேரடியாக நிறைய தடவை பட்டிருக்கேன். நான் வந்து ஸ்டார்டிங் வந்து 2018லேருந்து நான் வந்து மாடலிங் துறையில் இருக்கேன். ஸோ அதில் நான் வந்து இருக்கும்போது 2018-19 எனக்கு வந்து செக்ஷுவல் வந்ததே கிடையாது. 20க்கு அப்புறம் ஆஃப்டர் சர்ஜரிக்கு அப்புறம் எப்படி தான் வந்து மாடலிங் துறைக்குள்ளே வந்து தெரியும் தெரியல.
புரியல.
நாங்கள் வந்து கன்வெர்ட் ஆகிடுவோம், முழுசாக கன்வெர்ட் ஆகிடுவோம். ஸோ அப்போது வந்து எப்படி தெரியும் தெரியாது. ஸோ எங்களோட வந்து சேஞ்சஸை பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, மாடலிங்கில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது வரீங்களான்னு சொல்கிறோம். இது பெண்களுக்கு மட்டும் கிடையாது, எங்களுக்கும் இருக்குது, ப்ளஸ் ஆண்களுக்கும் இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் காமனாகவே இப்போ வந்து நடைபெற்று தான் இருக்கே. ஸோ நம்ம எங்களுக்கு தான் இருக்குது இது. நாங்கள் வந்து பெண்கள் வந்து ரொம்ப இல்லை பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர உள்ள டிரான்ஸும் இருக்காங்க, அப்படி ஒரு கேட்டகரி இருக்கிறதே என்ன தெரியாத மாதிரி எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் எங்களுக்குமே அந்த வகையான பாலியல் துன்புறுத்தல் இருக்குது. அது வெளியோ இன்னும் யாரும் சொல்லலை. ஸோ நான் இன்னைக்கு இதை எடுத்து முன்னாடி வைக்கிறேன். எனக்கும் இது மாதிரி என்ன கால்ஸ் வந்திருக்கு. நீங்கள் ஒன்று வந்து பேமெண்ட் பண்ணிட்டு வந்து க்ரௌன் வாங்குறீங்களா, இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்து க்ரௌன் வாங்குறீங்களா, அப்படி எனக்கு வந்திருக்கு. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்கிட்ட இன்னமும் வந்து மெசேஜ் ப்ரூஃப்ஸ் எல்லாமே இருக்குது. நான் எதுலேயுமே பாலியலோ இல்லை பணம் கொடுத்தோ எந்த வகையான அப்ரோச்சை தாண்டியும் நான் வந்து என்னோட வந்து ஒவ்வொரு அவார்ட்ஸும் நான் வாங்குனதே கிடையாது. எல்லாமே என்னோட வந்து சொந்த வந்து முயற்சியாக தான். ஏன் அப்படின்னா நான் வந்து முன்னேறணும்னா நான் தான் அதுக்கு வந்து எஃபெக்ட் பண்ணும். அது என்னோட வந்து பாடியால் இருக்கக்கூடாது, என்னோட முழுக்க முழுக்க எஃபெக்டால் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் எல்லாமே நான் பண்ணியிருக்கேன்.
ஏதாவது ஒரு சம்பவம் இதை நீங்க வந்து எதிர்கொண்டு நான் அந்த சம்பவத்திலிருந்து வெளியே வந்திருக்கேன் அப்படின்னு நான் சம்பவம் சொல்லுவேன்.
திருநங்கை சமுதாயமே இருக்கே, இது ஆக்சுவலாக வந்து வெளியே சொல்லலாமான்னு தெரியல. ஆனால் நான் இதை உங்களுக்கு ஷார்ட் கமெண்ட்டாக சொல்கிறேன். எப்படியும் வந்து மக்களுக்கும் தெரியும், மக்கள் நிறைய வந்து நியூஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ வந்து டிரான்ஸ் பீப்புள்ஸோட வந்து வந்து மெசேஜ் வந்து நிறைய வந்து வெளியே வந்துட்டு தான் இருக்குது. சில சில வகையானது எல்லாமே வந்து கட் அவுட் பண்ணிட்டாங்க. என்னென்ன வந்து ரூல்ஸ் போட்டிருந்தாங்க எங்களுக்கு, அது எல்லாமே இப்போ கட் பண்ணி அவங்கவுங்க அதில் ஃப்ரீடமாக இருக்கலான்ற துறைக்கு அளவுக்கு இப்போ வந்து திருநங்கை சமுதாயங்களை வந்து கொண்டு வந்திருக்கு. இன்னமும் ஆனால் எங்களுக்கு வந்து ஃப்ரீடம் கிடைக்கலாம் தான் நாங்கள் வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னா இன்னுமே எங்களை வந்து அடிமைத்தனம் தான் பண்ணுறாங்க. அடிக்கிறதா இருக்கட்டும், துன்புறுத்தலாக இருக்கட்டும், இல்லை வந்து பணம் கேட்டு மிரட்டுறதா இருக்கட்டும். எங்களுக்கும் மேலே ஒருத்தவங்க இருப்பாங்க, குரு, மாமி, நானின்னு சொல்லிட்டு எங்களோட வந்து சமுதாயத்தை சார்ந்த வந்து பெரியவங்க இருப்பாங்க. அவங்க வந்து எங்களை வந்து எவ்வளவோ வந்து இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் சம்பாதிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருநங்கைனாலே வந்து பாலியல் மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ பாலியல் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து கடை கேட்குறாங்க. கடை மீன்ஸ் வந்து பெக்கிங் பண்ணுறாங்க. ஸோ இப்படி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன தான் படிச்சுட்டு உள்ளே வந்தாலும் சில திருநங்கைகள் வந்து நீங்கள் வந்து படிச்சதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இதில் வேலைக்கு போங்க, ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. சில திருநங்கைகள் வந்து இல்லை, நீ வந்து ப்ராஸ்டியூட் பண்ணு, சில நங்கை நீ வந்து பேக்கிங் பண்ணி காசு சம்பாரிச்சுக்கோ, கேட்டால் வந்து சர்ஜரிக்கு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இது மாதிரியே வந்து அடிமைத்தனத்தில் வந்து திருநங்கைகள் இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து திருநங்கையாக மாறுறீங்க அப்படின்னா மற்ற வந்து திருநங்கையை நாடுறதை விட உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசி நான் இப்படி தான் இருக்கேன், எனக்குள்ளே மாற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டோட சேஞ்ச் அவுட் பண்ணிக்கோங்க. யாரோ வந்து வெளியே போய் மாறுனீங்க அப்படின்னா உங்களுக்கான கஷ்டத்தை, ஐ மீன் நாங்கள் பட்ட கஷ்டத்தை நீங்களும் அனுபவிக்கணும். ஏன்னா வந்து நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் ரொம்ப அதிகம். நான் இன்னைக்கு இந்த இடத்துல இந்த துணி போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா நான் பின்னாடி எவ்வளோ அடி வாங்கியிருப்பேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அது வெளியே சொல்லக்கூடாத அந்த கருத்துக்கள் இருக்குது.
நீங்க இருந்த துறையில அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களை கேட்டிருக்காங்க,
ஆமாம்,
ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியும், இது நடந்தது, இதுல இருந்து நான் வெளியே வந்திருக்கேன்.
ஓகே. நான் ஆக்சுவலாக நான் வந்து மிஸ் இந்தியாவுக்கு வந்து செலக்ட் ஆன ஒரு பர்சன், ஓகேங்களா?
ம் ம்
நான் வந்து அந்த வந்து கம்பெனி நேம் நான் வெளியே சொல்ல விரும்பல, ஏன்னா அது ஒரு பெரிய கம்பெனி.
ம் ம் ம்
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டேரக்ட் மெசேஜ் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுறாங்க.
ம்.
5 பேர் நாங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம், அதில் வந்து நீங்களும் ஒருத்தங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து ஒன்றே வந்து யோசித்தேன், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துக்கு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பணம் இருக்குது, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் பணத்துக்கு பணமும் இருக்குது, ப்ரொமோஷனுக்கு ப்ரொமோஷனும் இருக்குது, ப்ளஸ் நம்ம இன்னும் அதிக அதிகமாக போகலாம். ஆனால் எனக்கு அது தேவையே கிடையாது. அதனால நான் அந்த மிஸ் இந்தியா ஸ்டேஜே நான் அவாய்ட் பண்ணிவிட்டு நான் மற்ற ஸ்டேஜஸ் இன்னும் நான் ஏறிட்டு தான் இருக்கேன். அந்த மிஸ் இந்தியா ஸ்டேஜ் நான் இன்னும் வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் என்ன இன்னைக்கு நான் பண்ணிட்டேன்னா எனக்கு பின்னாடி வர திருநங்கைகளும் பாதிக்கப்படுவாங்கன்ற ஒரே காரணத்தால அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டே நான் வேண்டான்னு தான் அவாய்ட் பண்ணேன்.
பாலியல் தொழில் ஈடுபடக்கூடிய திருநங்கைகள் வந்து இன்றைக்கு சென்னையில பல பகுதிகளில் இரவு நேரங்களில் பார்க்க முடியுது. இரவு நேரங்களை இவங்க தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு காரணம் அவங்களுக்கான குறைந்தபட்சம் அந்த தொழிலுக்கான ஊதியமா என்ன வாங்குறாங்க?
சென்னை மட்டும் சொல்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வள்ளுவர் கோட்டம், மதுரை வாயிலாக இருக்கட்டும், ஸோ எல்லா பைபாஸ் ரோட்ஸாக இருக்கட்டும், இங்கே இருக்காங்க திருநங்கை, இல்லாமலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்க நிற்கிறாங்க, அழகாக நிற்கிறாங்கன்னு மட்டும் தான் நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. ஆனால் அது வந்து கத்தி மேலே நிற்கிற ஒரு வந்து தொழில்.
ம்.
அவங்க வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க, அதெல்லாம் ரொம்ப ஒரு தப்பான கருத்து. ஒரு நாளைக்கு 10,000 30,000 சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு.
ம்.
என்னை பொறுத்தவரைக்கும் அது ரொம்ப தப்பான கருத்து. ஏன்னா அதெல்லாம் நாங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஓப்பனாக நானே சொல்கிறேன், நாங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஃபேஸ் பண்ணாலும்
ம்.
அந்த இடத்துல வந்து எப்போ வந்து ரவுடி வருவான், எப்போ எங்களை வெட்டி போடுவான், எப்போ எங்களை என்ன பண்ணுவான்றதே தெரியாது. ஆனால் நாங்கள் அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் அந்த இடத்துலயே நிற்கிறோம். ஸோ நின்னாலும் எங்கள் ஃபேமிலி ஆளுங்க யாருன்னா பார்ப்பாங்களா, இல்லை பிரதர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட துறையை சார்ந்தவங்க யாராச்சும் பார்த்தாலும் எங்களுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அதை தாண்டி நாங்கள் அந்த இடத்துல நின்று சம்பாதிச்சாலும் அந்த சம்பாத்தியம் எங்களுக்கு நிற்கவே நிற்காது. ஏன்னா அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இன்னும் இன்னும் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த காசு எங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்களுக்கு மேலே இருக்கிறவங்க நாங்கள் கொடுத்து தான் ஆகணும். இப்போ நாங்கள் 10% சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதில் 8% நாங்கள் அவங்களுக்கு தான் கொடுக்கணும், 2% மட்டும் தான் எங்களுக்கு. ஸோ அதை வச்சு எங்களை நாங்களே வந்து சிகை அலங்காரம் பண்ணிக்கிட்டு தான் நாங்கள் நிற்கிறோம். ஸோ அந்த சம்பிரதாயம், அந்த சம்பாத்தியம்ன்றது அதிகம் இல்லாமல் கிடையாது. ஒரு நாளைக்கு 5000 சம்பாதிச்சா போதும், கிளம்பிடலாம்.
ஒரு நபருக்கு எவ்வளவு?
ஒரு நம்பருக்கு என்ன 300 ரூபா 400 ரூபா தான். ஏன்னா அதுக்கு மேலே யார்கிட்டையும் வாங்க முடியாது. நீங்களே வந்து நல்லா யோசிச்சு பாருங்களேன். எல்லா வந்து கிளைண்ட்ஸ்க்குமே வந்து பசங்க கிட்ட வந்துட்டு வந்து டெய்லி வந்து அமௌண்ட் இருக்குமா? டெய்லி 500 2000 இருக்குமா? இருக்காது. சேலரி வரும்போது மட்டும்தான் அந்த அமௌண்ட். அப்போனா 1லேருந்து 10 தேதிக்குள்ளே தான் அவனோட வந்து ஊதியமே வரும். அப்போ அவங்ககிட்ட நம்ம எவ்வளோ பேசினாலும் அவன் வந்து இதில் கொடுத்துருவான். மற்ற டைமில் கொடுக்க மாட்டான்ல. ஒரு நாளைக்கு நீங்கள் 10,000 கன்வெர்ட் பண்ணால் 30 நாளைக்கு அப்போ எவ்வளோ ஆகுது பாருங்க, 3 lakhs போகுதுல்ல. அப்போ நாங்கள் மந்த்லி நாங்கள் வந்து இல்லை 3 லட்சம் சம்பாரிச்சா ஒரு அரசு வந்து தொழிலாளியை விட அதிகபட்சம் XXX XXXோட நாங்கள் தான் சம்பளம் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி தான் நாங்கள் பணக்காராக தான் இருப்போம். ஆனால் இன்றைக்கும் நாங்கள் யாருமே பணக்காராக கிடையாது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் இவ்வளோ தான் அமௌண்ட்டை வாங்கணும், இவங்ககிட்ட இவ்வளோ தான் இருக்கும்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். மற்றபடி அப்படிலாம் இல்லை.
என்ன வயதினர் வராங்க?
நான் என்கிட்ட வந்து ஒரு பையன் அப்ரோச் பண்ணான். நான் வாண்டடாக அவனை பிடிச்சி அடித்தேன். அவனுக்கு வந்து வயசு என்ன வெறும் 14. நீங்கள் சொன்னதை விட ஒரு வயசு சின்ன பையன் தான். ஏன்னா அப்படி என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறான், அக்கா நீங்கள் இதுமாரி பண்ணுவீங்களா அப்படின்னு வந்து கேட்டு பண்ணுறேன். நான் உனக்கு என்னடா வயசு, ஏன்னா அவனுக்கு மீச தாடியில் சின்ன பையன் சாக்ஸ் டிஷர்ட் போட நிற்கிறான். நம்ம தம்பியாக தான் நம்ம பண்ணுவோமா? வயசுக்கு பெரியவங்கன்னா ஓகே, தம்பி லெவலில் இருக்கான். வீட்டிலே நம்மளுக்கும் சொந்தக்கார பசங்க அக்கா பசங்க இருக்கான். என்ன பண்ணனா வந்து வாண்டடாக கேட்டாக்கா, நீங்கள் வந்து செஸ்ட் வந்து சர்ஜரி பண்ணிட்டீங்களா, கீழே சர்ஜரி பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு உள்ளெல்லாம் இன்சைட் பண்ண முடியுமா, அப்படிலாம் கேட்டு என்னை வந்து ரொம்ப அப்ரோச் பண்ணான். நான் வந்து சும்மா சொன்னேன், 2000 ஆகும்டா கொடுப்பேடான்னு கேட்டால், இருக்குக்கா என்கிட்ட, இவ்வளோ அமௌண்ட் நான் வந்து தரேன்க்கா, நீங்கள் எனக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ அதுவே நான் என்ன பண்ணேன்னா, வாண்டடாக அவனை அடித்து அந்த காசு ஆக்சுவலாக வந்து நான் அவங்ககிட்டே கொடுத்து வாங்கிட்டேன். காசை வாங்கி அவனை அடிச்சுட்டு அந்த அந்த வந்து காசை எடுத்துகிட்டு போயிடு, இங்கே என்ன அட்டன் பண்ணனா உன்னை இங்கே சாவே அடிச்சு போட்டுருவான் உன்னை, போடா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு அனுப்பிச்சிட்டு. இது அவங்க சிங்கிளாக வர மாட்டானுங்க. வருணம் எல்லாம் பாருங்களேன், 15 16 17 கும்பலாக வருவானுங்க வண்டியில். இல்லை, சமுதாயம் அவ்வளோ கெட்டு போயிருக்குன்றதை விட சின்ன பசங்க வராங்கன்னா கம்பல்சரி எல்லா டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கட்டும், எவ்வளோ பணம் சம்பாரிச்சாலும் அவன் எவ்வளோ தான் கொடுத்தாலும் நாங்கள் அதை அட்டன் பண்ணவே மாட்டோம். அவனை அடிச்சு தான் அனுப்புவோமே தவிர அவன்கிட்ட பணம் இருக்குது, அவனுக்கும் நம்ம அந்த ஆசை காட்டணுன்றதை நாங்கள் அதை காட்டவே மாட்டோம். அடிச்சு தான் அனுப்புவோம். இது எங்களுக்கு எனக்கு மட்டும் கிடையாது, என்னோட இருக்க வந்து சக வந்து தோழிகளாக இருக்கட்டும், எல்லாருமே அடிச்சு தான் அனுப்பிச்சிருக்காங்களே தவிர அடிச்சு தான் அனுப்புவோம். அது மற்ற பேரண்ட்ஸ்க்கும் தெரியட்டும், இங்கே ஏன் வரணும் ஃபர்ஸ்ட். இங்கேருந்து வராங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்கறது என்னென்னா 22லேருந்து அபோவ் வரட்டும். அவங்க வந்து மேஜர், அவங்களுக்கு வந்து சமூகத்தை பற்றி தெரியும், எங்களை பற்றியும் தெரியும். 16 17 வயசுல என்ன தெரியும், படிக்கட்டும். அவங்க எதுக்கு எங்களை வந்து அப்ரோச் பண்ணணும்? அப்போ அவங்களோட வந்து ஃபேமிலியோட வந்து பேக்ரவுண்ட்லாம் வந்து இப்படி இருக்கிறதால தான் அவங்க எங்ககிட்ட வராங்க. அதனால தான் அவங்கள அடிச்சே அனுப்புகிறோம். மரியாதையாக போயிடுங்கடா, இங்கே நிற்கக்கூடாது, இங்கே நீங்கள் வந்து வந்தீங்க அப்படின்னா போலீஸ்கிட்ட நாங்களே உங்களை வந்துட்டு பிடிச்சி கொடுத்துருவோம், இல்லைன்னா நாங்கள் உங்களை மாற்றிடுவோம், போயிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கூட பயம்புத்துவோம். ஏன் அப்படின்னு சொன்னால் முக்கியமான விஷயம், அவனுங்க கையில் கத்தி இருக்கும், போதையில் இருப்பானுங்க. அவனுங்க பாலியல் பண்ணுறாங்கன்னா சும்மா வர மாட்டானுங்க, போதையில் தான் வருவானுங்க. அவனுங்க கிட்ட என்ன இருக்குன்றது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ அதெல்லாம் நாங்கள் தாண்டி தான் ஃபேஸ் பண்ணுவோம். ஏன் என்ன ஒரு பையன் அப்ரோச் பண்ணும்போது ரியலாக இவ்வளோ பெரிய ஒரு கத்தி எடுத்து என்னோட இடுப்புலேயே வச்சுட்டான். இப்போ நீங்கள் பண்ணுறீங்களா என்ன, அவனுக்கு வயசு 16, நான் எல்லாமே டீட்டெயில் கேட்டுட்டு தான் பண்ணேன். வயசு 16, இது ரியலாகவே நடந்த ஒரு விஷயம். 16 வயசு பையன் மேலே கத்தி வச்சு நீ பண்ணியே ஆகணும்னு சொன்னான். ஸோ என்ன பண்ணுறது, பண்ணி தானே ஆகணும். ஏன்னா எங்களை ஒரு இங்கே ஒரு அறுத்துட்டானா முடிஞ்சிடுச்சே. ஸோ அதெல்லாம் நாங்கள் தாண்டி வந்திருக்கோம். அது மாதிரியான பசங்க இப்போது நாங்கள் வந்து ரெக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன், 16லேருந்து 14லேருந்து 18 வயசுக்குள்ளே இருக்க பசங்க தயவுசெய்து யாருமே வந்து போதைக்கு அடிக்ட் ஆகாதீங்க. அப்படி அடிக்ட் ஆகுனீங்கன்னா உங்களுக்கும் நஷ்டம், உங்கள் ஃபேமிலிக்கும் கஷ்டம். ஸோ அது வேண்டவே வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் எங்களை மாதிரி வந்து திருநங்கைகள் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து நிற்கிறோம். பேரண்ட்ஸ் இல்லாமல், யாருமே இல்லாமல், யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் தான் நாங்கள் அங்கே வந்து நிற்கிறோம். யார் எப்போ வருவான்னு கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது எங்களை நீங்கள் அங்கே வந்து துன்புறுத்தாதீங்க. ஸோ நீங்கள் இது எல்லாருமே பார்ப்பீங்க, 18+ எல்லாருமே பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கான ரெக்வஸ்ட் தான் இது. யாருமே தப்பான முறையில் எங்களை அப்ரோச் பண்ணாதீங்க. நீங்கள் வரீங்கன்னா அதை மட்டும் பண்ணிட்டு போங்க, மற்றபடி வேறு எதுவுமே செய்யாதீங்க. ஏன்னா மற்ற திருநங்கைகள் ரொம்ப பாவம், இன்னும் நிற்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப இன்னமும் பாவமாக தான் இருக்காங்க. Please I can request that.
திருநங்கையை சூஸ் பண்ணி வராங்க இல்லையா, அதுக்கான காரணம்
இல்லை, இருக்காங்க நிறைய பசங்க அது மாதிரி இருக்காங்க. சில பேருக்கு வந்து பொண்ணே பிடிக்காது.
எதனால?
எங்கிட்ட வாண்டடான்னு சொல்லுவாங்க, எங்க எனக்கு பொண்ணே பிடிக்காதுங்க, எனக்கு உங்களை தாங்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன், அது வந்து ஏன் அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து 10 நிமிஷம் சுகம் இருந்தால் போதும், வாழ்க்கை லாங் வேண்டாம், லைஃப் லாங் வேண்டாம்.
ஏன்?
அந்த 10 நிமிஷம் சுகத்தை எங்ககிட்ட அனுபவிச்சுட்டு போயிடணும் அவனுங்களுக்கு, அவ்வளோதான். அதை தாண்டி அவங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. பொண்ணுங்க பண்ணாததெல்லாம் நாங்கள் பண்ணுறோம், அதனால எங்களை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ இதனால விஷயங்கள் இப்போ வந்து ஒரு வந்து பொண்ணுக்கிட்ட இருக்கான் அப்படின்னா அந்த பொண்ணு சில விஷயத்தை அவாய்ட் பண்ணும், இதை நான் பண்ண மாட்டேன். நான் அவங்க பொண்ணுங்களுக்கு சில வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. எங்ககிட்ட பணம் கொடுத்து பண்ணுறதால இது நீ பண்ணி தான் ஆகணும், I can paid you, so நீ அதை அட்டன் பண்ணணும்னு சொல்கிற அந்த ஒரே ரீசனுக்காக நாங்கள் அதை அட்டன் பண்ணுவோம். அதனால தான் குறிப்பாக எங்களை சூஸ் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்களோட வந்து பாடி பார்ட்ஸ் முக்கியமாக என்னவோ, எங்களுக்கு எங்களோட பாடி பார்ட்ஸ் முக்கியம். அதனால நாங்கள் வந்து முக்கியமாக அவங்ககிட்ட நாங்கள் பண்ணும் போது என்னென்னலாம் நாங்கள் அவாய்ட் பண்ணணுமோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுவோம்.
ஓ, சூப்பர்.
சில விஷயத்தை நாங்கள் அவாய்ட் பண்ணிடுவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து ஹெச்ஐவியாக இருக்கட்டும், சில வந்து ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், ஸ்கின் எஃபெக்டர்ஸ் இருக்கட்டும், நாங்கள் அதெல்லாம் மந்த்லி மந்த்லி நாங்கள் போய் செக் பண்ணுவோம். எங்களுக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆயிருக்கா, அப்புறம் நாங்கள் பாலியல் பண்ணும் போதெல்லாம் நாங்கள் போய் செக் பண்ணிப்போம். பிளட் டெஸ்ட் கொடுத்து எங்களுக்கு ஹெச்ஐவி ஏதாவது சம்திங்ஸ் பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு பார்த்துப்போம். ஏன் அப்படின்னா ஒருத்தன் இன்னைக்கு என்ன அட்டன் பண்ணுவான், நாளைக்கு என்னோட சிஸ்டர் அட்டன் பண்ணுவான், நாளைக்கு இன்னொரு டிரான்ஸ் அட்டன் பண்ணுவான். அப்படி இருக்கும்போது யார்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியாது, ஸ்ப்ரெட் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த வந்து விழிப்புணர்வே பசங்களுக்கு கிடையாது. இல்லை காண்டமே யூஸ் பண்ணாலும் சில விஷயங்கள் வந்து லிப்கிஸாக இருக்கட்டும், இன்சைட் பண்ணும்போது சில பேர் கிழிஞ்சிட்டு அப்படி கூட இன்சைட் பண்ணுறானுங்க. ஸோ அதெல்லாம் என்னன்னா அந்த செக்ஸ் போது அந்த நாலேஜே அவனுங்க வெறுத்துடுறானுங்க. பண்ணிடணும் அவ்வளோ, அந்த 10 நிமிஷத்துக்கு அவங்க என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போயிடணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர நம்மளுக்கு என்ன எஃபெக்ட் ஆகும், அவங்களுக்கு எப்படி வலிக்கும் அதுன்ற ஒரு ஃபீலிங்கே கிடையாத அளவுக்கு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட இது ஃபுல்ஃபீலை தான் அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்களே தவிர ஆப்போசிட் பர்சனுக்கு என்ன எப்படி இருக்கும்ன்றதை எதிர்பார்க்க மாட்டாங்க. காண்டமே யூஸ் பண்ணாலும் அது அவங்க வந்து ஆணுரையை மிஞ்சி பண்ணணும்னு தான் அவங்க ஆசைப்படுறாங்க. கேட்டால் எனக்கு இது போட்ட சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாதுன்ற விஷயங்களும் இருக்குது. சில பேர் அப்படியே சொல்கிறாங்க ஓப்பனாக, எங்களுக்கு இது போடாதீங்க, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாதுன்னு. ஸோ அப்படிப்பட்ட கிளைண்ட்ஸை நாங்கள் அமுச்சே விட்டுருவோம். இன்றைக்கி நீங்கள் எங்ககிட்ட சொல்கிறீங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னு, நாளைக்கு வேற ஒரு திருநங்கைகிட்ட போய் சொல்ல மாட்டீங்கன்னு என்ன நினச்சோம்.
உங்க லைஃப்ல நீங்க எப்படி அதை தொட்டிருக்கீங்க? இப்ப எப்படி அந்த அனுபவம் எப்படிப்பட்ட அனுபவமா நீங்க உணர்றீங்க?
நீங்கள் காதலை பற்றி கேட்டோன்னே முதல்ல எனக்கு அழ தான் வரும். ஏன் அப்படின்னா நான் ஒரு 5 இயர்ஸாக ஒரு பையனை லவ் பண்ணேன். பையன் கன்னியாகுமரி, சென்னை கிடையாது. சென்னையில் வந்து ஒர்க் பண்ணுறான். 5 வருஷம் நாங்கள் லவ் பண்ணோம், ஓகேங்களா. நாங்கள் லவ் பண்ணி 5 இயர்ஸ் போயிட்டு தான் இருக்குது. போன மந்த் தான் எனக்குமே லவ் ஆனிவர்சரியே போச்சு. ஆனால் என் கூட இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, எஸ்டர்டே தான் அவனுக்கு என்கேஜ்மெண்ட். என்னோடய சர்ஜரிக்கு அப்புறம் என் கூட ஒன்றா இருந்துட்டு அவன் என்னை விட்டுட்டு போயிட்டான். ஒரே ஒரு ரீசன் தான் சொன்னால், எனக்கு உன்னை பிடிக்கல, எனக்கு அவ தான் வேணும் அப்படின்னும் போது ஏன் கூட 5 இயர்ஸ் இருக்கணும்? ஸோ அவனுக்கு என்கேஜ்மெண்ட் நேற்று எஸ்டர்டே காலையில் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப அல்ல ஏமாற்றிட்டான். சில பேருங்க எங்களை ஏமாத்துறாங்க. திருநங்கை ஒன்னே தான் சொல்லுவேன், நீங்கள் காதல்ன்ற பேரில் உண்மையான காதல் பண்ணீங்கன்னா மட்டும் காதல் செய்யுங்க. அப்ரோச் பண்ணிட்டு உங்களுக்கு இன்னொரு பொண்ணு வேணும்னா அதை சொல்லிட்டும் நீங்கள் அப்ரோச் பண்ணிட்டு போயிடுங்க. ஆனால் நீ தான் எனக்கு உலகம்னு சொல்லிட்டு அப்ரோச் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கஷ்டத்தை நாங்கள் அனுபவிச்சுட்டு அது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நிறைய பேரோட வார்த்தையில் நிற்காதீங்கன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக திருநங்கைகளோட வார்த்தையில் நிற்கவே நிற்காதீங்க. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், என்னை வந்து விட்டுட்டு போனவனுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, கல்யாணமே ஆக போகுதுன்னு என்கிட்டே சொல்கிறான். ஆனால் அவனுக்கு நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், நல்லா இரு, எங்கே இருந்தாலும் நல்லா இரு, பி சேஃப். ஆனால் என்னை வாட்ஸ்அப் நீ பிளாக் பண்ணிட்டாலும் நீ நல்லா தாண்டா இருக்கணும், மிஸ் பண்ணக்கூடாது, நீ என்னை மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறேன். அழக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.